Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, அதாவது நாம கிரியா யோகத்தை பத்தி பார்க்க போறோம். கிரியா யோகத்துல நிறையா சில பயிற்சிகள்லாம் இருக்கு. அதில் முதல் பயிற்சி என்ன அப்படின்னா, முதல்ல சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தியானம் பழகணும். அதுக்கு நாம தூங்கக்கூடாது. அதுக்கு பிறகு கைகளை கூப்பி நாம் தியானம் செய்ய முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். கண்களை மூடி பாதி கண்களுடன் மூடிய நிலையில நாம் தியானத்தை பழகணும். இந்த நிலைக்கு பேர் என்னன்னா சைதன்ய நிலைன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம கிரியா யோகத்தில் என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவ உணர்வு நிலை மையம் அப்படின்னு சொல்றாங்க. உள் கண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சரியான அமர்வு நிலையில நாம் வந்து உட்காரணும். ஒன்று பத்மாசனத்தில் உட்காரலாம், இல்லை நார்மலாக ச சப்னங்கால் போட்டு உட்காரலாம், இல்லை எளிதாக நம்ம வந்து ஒரு சேரில் உட்காந்து காலை கீழே வச்சுட்டு ரெண்டு கைகளையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நம்ம உட்காரலாம். இது ஒரு பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் தான் நாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு பிறகு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், தியானம் என்பது ஒரு அற்புதமான வாழ்வு. அது ஒரு யோக வாழ்வு. ஸோ குருமார்களை முக்கியமாக நம்ம மதிக்கணும். தெய்வீக உணர்வு நிலையில் நம்மளை அனுமதி, அதாவது நம்மளை கூட்டு போகிறவங்க கிட்ட நம்ம ரெஸ்பெக்டாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனையை ஆரம்பிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, தியானம் பண்ணும்போது தூங்கக்கூடாது, அது ரொம்ப நல்லதில்லை. ஸோ விழித்திருக்கணும். அதை தூக்கி எறிஞ்சிட்டு உடலை வந்து முழுமையாக இறுக்கமாக்கினீங்கன்னா தூக்கம் தானாக போயிடும், சுறுசுறுப்பு விழிப்புடன் வந்துடும். அப்புறம் நிமிர்ந்து உட்காரக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தும். இது வந்து இதுதான் வந்து எல்லா இந்த கிரியா யோகம் செய்கிறதுக்கான முதல் பகுதி. இதை நீங்கள் செய்ய செய்ய ஆரம்பிச்சு தான் கிரியா யோகத்தை செய்யப்ப செயல் செயல்படுத்த முடியும். நாம் வந்து முதுகுத்தண்டை அசைச்சு கிசைச்சு உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னா உண்மையாகவே நம்ம வந்து உள்ளே போக முடியாது. ஏன்னா வளைந்த முதுகுத்தண்டு வந்து கிரியா யோகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, வளைந்த முதுகுத்தண்டு ஆன்ம அனுபூதியின் ஒரு எதிரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனம் வந்து ம வளைந்த முதுகுத்தண்டு மீது இருக்குமா, அதனால் உடலுடன் இது பிணைக்கப்பட்டிருக்கும். அதனால் உயிர் சக்தி மின்னோட்டங்கள், தசை நார்கள், அந்த தசை கோலங்கள்லேருந்து இயங்கி கொண்டிருக்கும். அதனால் அந்த ஓட்டத்தை திருப்பி நாம் இறைவன் மீது வைத்து ஒருமுகப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை நாம் செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். அதுக்கு பிறகு நீண்ட நேரம் நம்ம தியானத்தில் இருக்கிறத காட்டிலும் முக்கியம் வாய்ந்தது எதுனா ஆன்மீக வளர்ச்சிக்கு ஆன்மீக வளர்ச்சி ரொம்ப முக்கியம். அப்போ இறைவன் இறைவன் மீது காலத்தை வந்து நம்ம வந்து ஈர்க்கணும், விடாபிடியாக நம்ம அதில் இருக்கணும். அப்போ இறைவன் என்ன பண்ணுவார், நம்மளோட கூட அந்த உணர்வோடு நம்ம அதை இணைக்கும் போது அது உள்ளே வந்து இறங்க ஆரம்பிப்பார். தியானத்தை செய்யும் பொழுது பலன்களை நாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். தியானத்தில் உணரக்கூடிய அந்த அமைதியை, உள்ளுக்குள்ளே உணர்ந்து அந்த தியானத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய நாம் டீப்பாக உள்ளே போகிறதுக்கான வழியை நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதை செய்ய செய்ய இன்றைக்கே அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது யோகமே ஒரு வா ஒரு வாழ்வாகும். அந்த வழியை நீ உங்களை உங்களால் உணர முடியும் கூட. அதுக்கு பிறகு ஆன்மீக கடமைகள்லாம் உங்களுக்கு வரும், அதை நீங்கள் செய்யணும். நல்ல பழக்கங்களை செய்யக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நாம் அதை பயன்படுத்தணும். தேவையானது தேவைகளும் தேவையற்ற தேவைகளும் எல்லாமே நீங்கள் உங்ககிட்டேருந்து மாற்றத்தை ஏற்படுத்தணும். எப்பவுமே குருமாரனுடைய ஆ ஆலோசனையுடன் எப்பவுமே இருங்க. அப்போ தான் நாம் இன்னும் டீப்பாக உள்ளே போக முடியும். ஆரம்பத்தில் பத்மாசனத்தில் உட்காரலாமா அப்படின்னு சில பேரில் கேள்வி வரும். ஸோ அதான் பத்ம எந்த ஆசனத்தில் உட்கார்ந்தாலும் அது உங்கள் விருப்பம். சௌகரியமாக உட்காரக்கூடிய நிலை உங்களுக்கு இருந்தால் போதும், அது இருந்தாலே போதும். அதிகாலையில் பண்ணலாமா தியானம், எப்போ பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். எப்போ பண்ணலாம்? அதிகாலையிலோ இல்லை இரவில் படுக்கை செல்வதற்கு முன்போ தியானம் நம்ம செய்யலாம். உடலில் உடலில் வந்து விளையக்கூடிய அந்த குறிப்பிட்ட மாற்றங்களை பொறுத்து தான் அது அமையுது. அது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலாம். அதை ஒரு வழக்கமாக மாற்றி மனசை வந்து நீங்கள் வந்து உருவகப்படுத்தி உள்ளே கொண்டு போகிறது உங்களுடைய சிறப்பு வாய்ந்தது. எங்கே தியானம் செய்யுது அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மகா அவதார் பாபாஜியுடைய ஒரு புகைப்படத்தை வாங்கி உங்கள் வீட்டில் ஒரு இடத்துல மாட்டிட்டு, ஒரு ரூமில் மாட்டிட்டு அங்கே முன்பு உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் தியானத்தை. அது முதல் முறையாக தியானத்தை ஆரம்பிங்க. அப்போ தியானத்தை ஆரம்பிக்கும் போது அற்புதமான மாற்றம் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். இப்போ ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு சங்கல்பத்தை ஆரம்பிச்சிருங்க முதல்ல. அதாவது இப்போ கிரியா யோகத்துடைய முதல் பாகம் இது. ஒரு சங்கல்பத்தோட இதை ஆரம்பிங்க. எதுவும் இல்லை, தியானம் சைலண்ட்டு தான், meditation, அவ்வளோதான். இந்த சங்கல்பத்தோடு நாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். என்னன்னா, நான் உடல் அல்ல, இரத்தமும் அல்ல, சக்தி அல்ல, எண்ணங்கள் அல்ல, மனமல்ல, அகந்தை அல்ல, சூட்சம உடலும் அல்ல, அவற்றை ஒளியூட்டி அவை மாறிய போதிலும் தான் மாறாத இருக்கும் அழிவற்ற ஆன்மாவே நான். நான் மறுபடியும் சொல்றேன், நான் உடல் அல்ல, நான் இரத்தமும் அல்ல, நான் சக்தி அல்ல, நான் எண்ணங்கள் அல்ல, நான் மனமல்ல, அகந்தையும் அல்ல, சூட்சம உடலும் அல்ல, அவற்றை ஒளியூட்டி அவை மாறிய போதிலும் தான் மாறாத இருக்கும் அழிவற்ற ஆன்மாவே நான் அப்படின்ற இந்த சங்கல்பத்தை வச்சுக்கிட்டு நம்ம தியானத்தை ஆரம்பிப்போம். இதுதான் கிரியா யோகத்துடைய முதல் பகுதி. இதை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம உள்ளே போக ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் போக போக ஒவ்வொரு பதிவிலும் நான் வந்து கிரியா யோகத்தை பற்றி நிறைய விஷயங்களை உங்களோட கூட பகிர்ந்துக்க போகிறேன். நிறைய விஷயங்கள் கிரியா யோகத்தில் இருக்குது. அதை பற்றி நிறைய சீக்ரெட்டான சில விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம செய்ய செய்ய நாம் இன்னும் நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்குள்ளே போகலாம். இந்த கிரியா யோகத்தில் ஒரு அற்புதமான விஷயம் சொல்கிறாங்க. அந்த கண்களை மூடும் போது ஏற்படக்கூடிய ஒரு அற்புத அனுபவம். கண்களை பாதி நிலையில் ஏற்ப ஏற்படும் போது நாம் நல்லா பயிற்சி விடாமுயற்சியோடு அந்த ப பயிற்சி பண்ண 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 உள்ளே ரொம்ப டீப்பாக உள்ளே போகலாம். அவள் போகும்போது விரும்பிய மாத்திரத்தில் சமாதி நிலைக்கு செல்லக்கூடிய திறன் நமக்கு தேர்ச்சி பெற ஆரம்பிக்கும். ஒரு யோகியரால் மட்டுமே திறந்த பாதி மூடப்பட்ட அந்த நிலையில மூழ்கி கண்களுடன் அதுக்கு வேணும், அதுக்கு ஒரு பேர் சொல்றாங்க கிரியா யோகத்தில். என்ன சொல்றாங்கன்னா குடஸ்த மையம் அப்படின்னு சொல்லி தமிழ்ல அது ஒரு குடஸ்த மையம். அதுல அந்த உணர்வு நிலை முழு முழுவதுமா நம்மளால ஆழ்ந்தி உள்ள போக முடியுமா? ஸோ மிக்க நன்றி. ஸோ நான் இப்போ நம்ம கிரியா யோகத்தை முதல் ஒரு பகுதியை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்த பகுதிவு நம்ம வந்து பதிவு கிரியா யோகத்தை பற்றி இன்னும் டீப்பாக பார்த்துட்டே வரலாம். ஃபைனலாக டி கிரியா யோகத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றத நான் வந்து சொல்லி முடிச்சிருவேன். So thank you very much. அடுத்தடுத்த பதிவு இன்னும் கிரியா யோகத்தை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். ஸோ தொடர்ந்து நம்முடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கிரியா யோகம் இருக்கும், அதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டில் இருக்கிறத. Thank you very much. நன்றி.